ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வர வருகிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். இப்பொழுதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினோருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தவர் நான், நீ என்னுடையவன் என்று சொல்லுகிறார். பயப்படாதே, கலங்காதே. பிறருடைய தூஷணமான வார்த்தைகளை கண்டு பயப்படாதே, கலங்காதே, எதை குறித்தும் யோசிக்காதே. நான் உன் தேவன், உன்னை நான் பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். நாம் யாவரும் இயேசு கிறிஸ்துக்குரியவர்கள், அவருடைய பிள்ளைகள். இன்றைக்கு ஆண்டவர் செய்யல, ஆண்டவர் நடத்தல, ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில எந்த விதமான நன்மைகளை கொண்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு நீ ஆண்டவரை மறந்து போனாலும் சரி, ஆண்டவரை விட்டு விலகி போனாலும் சரி, மணவாளனை விட்டு மணவாளனை விட்டு நீ பிரிந்து போனாலும் சரி, என் அன்பு தெய்வ பிள்ளையே, எப்பொழுதும் மணவாளனுக்கு நீ சொந்தமானவன், சொந்தமானவள் தான். ஆகையால் தான் அவர் சொல்லுகிறார், நீ என்னுடையவன், நீ என்னுடையவள், உன்னை பெயர் சொல்லி நான் அழைத்தேன். இன்றைக்கு இது இப்படி இருக்கிறது, இப்படி நடக்கிறது, பல போராட்டத்துக்குள்ளாக இருக்கிறது, பிரச்சனைக்குள்ளாக இருக்கிறது, வேண்டாம் வேண்டாம் அப்படி என்கிற நிலைமையிலே உன் வாழ்க்கை இருந்தாலும் ஆண்டவர் சொல்லுகிறது என்னன்னா, நீ தான் வேணும், ஏன்னா நீ என்னுடையவள், நீ என்னுடையவன். என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக நம்ம எத்தனை முறை தேவனை விட்டு, பெயர் சொல்லி அழைத்தவரை விட்டு, பயப்படாதே பயப்படாதே என்று சொன்ன தேவனை விட்டு சில சூழ்நிலைகளை பார்த்து பயந்து விட்டு தேவனை மறந்து போன காரியங்கள் உண்டல்லவா?
இப்பவும் சொல்றாரு, பயப்படாத, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன், நீ என்னுடையவள். அதாவது நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா, ஆண்டவரை இது வரைக்கும் உன்னை நான் நம்பி இருந்தேன், இது வரைக்கும் எனக்கு எதுவும் செய்யலை, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ மறந்து போனாலும் ஆண்டவர் ஒரு நாளும் மறக்காதவர். அவர் நீ எப்பவும் என்னுடைய பிள்ளை தான், என்னுடைய மகன் தான், என்னுடைய மணவாட்டி தான் என்று சொல்லி உன் நினைவாகவே இருக்கிறார். உன் நினைவுகளை அறிந்தவர் உன் நினைவாகவே அறிந்திருக்கிறார், தெரிந்திருக்கிறார். உன் நினைவுகள் எல்லாம் உன் நினைப்பாகவே இருக்கிறார். ஆகையால் நீ எங்கே ஓடி ஒதுங்கினாலும், அல்லது இந்த இடத்துல அடைக்கலம் கிடைக்கும், அந்த இடத்துல அடைக்கலம் கிடைக்கும், இவரை நம்பி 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 இதுவரையில எனக்கு ஒரு அற்புதம் அதிசயம் நடக்கலைன்னு சொல்லி நீ ஓடினாலும், என் அன்பு தேவ பிள்ளையே, ஏமாற்றம் தான் உனக்கு மிஞ்சி இருக்கும். ஆனால் நேற்று மின்றும் என்றும் மாறாதவர், ஏமாற்றாதவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீ எப்பவும் என்னுடைய மகன்தான், மகள்தான், நீ எப்பொழுது என்னுடைய மணவாட்டி தான். ஆகையால் பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ எனக்கு சொந்தம் என்கிறார். நீ எனக்கு சொந்தம். அதை யாரும் பிரிக்க முடியாது, எடுக்க முடியாது, தூக்கி எறிந்து விட முடியாது. நீயே அடித்தட்டில் போய் படுத்துக்கிட்டு இருந்தாலும் யோனாவை போல, என் அன்பு தெய்வ பிள்ளையை, உன்னை காக்க, உன்னை கரை சேர்க்க நான் அங்கு ஒரு தூதனை போல ஒரு மீனை வைத்திருப்பேன், தூதர்களை வைத்திருப்பேன், ஒரு சிறு பிள்ளையை வைத்திருப்பேன். எப்படியோ என்னால் முடியும் உன்னை கரை சேர்க்க, உன்னை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்திலே நிறுத்த, அந்த அந்தஸ்திலே, அந்த மேன்மையிலே, அந்த உயர்விலே என்னால் முடியும் அப்படின்னு சொல்லுகிறார். ஸோ அவரை மறந்துடாத, நீ எப்பவும் மணவாளனுக்கு சொந்தம். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறேன். எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். யாக்கோபின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களை ஆண்டவரை மீட்டுக் கொண்டவரே, எங்களை பெயர் சொல்லி அழைத்தவரே, எங்களை ஆண்டவரை சொந்தமாக்கி கொண்டவரே, நாங்கள் என்னதான் ஆண்டவரை உம்மை விட்டு பிரிந்து முறுமுறுத்து ஆண்டவரை தூரம் ஓடி இருந்தாலும் இப்பொழுதும் எங்கள் மேல் நீர் வைத்த அன்பு பாசம் மாறவில்லை என்பதை கர்த்தர் எங்களோடு கூட பேசியிருக்கிறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்தி நான் ஜெபிக்கிறேன். இயேசு சுவாமி உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேனப்பா. என்னை ஒரு விஷயம் மன்னிப்பீராக. உம்மை முறுமுறுத்ததற்காக ஆண்டவரே, உம்மை விட்டு பின்வாங்கி போனதற்காக, நீ எதுவும் எனக்கு செய்யலை என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய ஆலயத்தை தேடாமல் இருந்ததற்காக, உம்முடைய சமூகத்தை தேடாமல் இருந்ததற்காக, ஆண்டவரே உம்மோடு கூட நான் பேசாமல் இருந்ததற்காக, நீ பேசும்போதெல்லாம் நான் அவாய்ட் பண்ணியதற்காக என்னை மன்னிப்பீராக சுவாமி, என்னை மன்னிப்பீராக ஆண்டவரே. இப்படி ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதங்களை செய்யுங்கப்பா, அதிசயங்களை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, கண்டு விசுவாசிக்கிறவர்களை பார்க்கிலும் காணாமல் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான் என்று சொல்லி பார்க்கிறோமே. இன்றைக்கு ஆண்டவரே ஒரு கண்கள் காணட்டும் ஆண்டவரே, ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, அற்புதத்தை கர்த்தர் செய்யுங்கப்பா. அற்புதத்தை செய்து இவருடைய விசுவாசத்தை வளர செய்வீராக. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிற எல்லா தடைகளையும் உடைக்கிற இயேசுவின் நாமத்தினாலே அதிசயமான காரியத்தை செய். இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஆண்டவரே, எங்களை சொந்தமாக்கி கொண்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். பிரியாத நேசர் ஆண்டவரே, உம்மோடு கூட எங்களை இணைத்துக் கொண்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாளிலும் பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதி. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்து என்ப நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்களை எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.